காட்டுப்பகுதியில் ஆழ்ந்த தவத்தில் இருந்தார் அந்த மகரிஷி. அவர் தவத்தின் போதே கண் திறக்காமல் தினமும் ஒரு முறை கையை நீட்டுவார். கையில் யாராவது எதையாவது வைத்தால் அது என்ன ஏதென்று பார்க்காமல் அப்படியே விழுங்கி விடுவார். முனிவர் கையை நீட்டும் நேரம் பார்த்து பக்தர்கள் நறுக்கிய கனிகள், அப்பம் முதலியவற்றை வைப்பார்கள். இதனால் தங்களுக்கு புண்ணியம் சேரும் என்று அவர்கள் கருதினர். ஒரு நாள் அந்த நாட்டின் அரசன் வேட்டைக்கு வந்தான். அன்று பக்தர்கள் யாரும் வரவில்லை. அந்நேரம் பார்த்து மகரிஷி கையை நீட்டினார். மன்னன் மகரிஷியை பரிகாசம் செய்யும் நோக்கத்தில் தான் வந்த குதிரை போட்ட சாணத்தில் சிறிது எடுத்து மகரிஷியின் கையில் வைத்தான். மகரிஷியும் அதை வாயில் போட்டுவிட்டார். மன்னன் கலகலவென சிரித்தபடியே அங்கிருந்து போய்விட்டான். மறுநாள் மன்னனின் நலம் விரும்பியாக உள்ள வேறு ஒரு முனிவர் அரசவைக்கு வந்தார். முக்காலமும் உணர்ந்த அவர், மன்னா, நேற்று நீ காட்டில் தவம் இருக்கும் மகரிஷிக்கு குதிரை சாணம் கொடுத்தாயல்லவா? அது நரகத்தில் மலை போல் வளர்ந்து கொண்டிருக்கிறது. நீ நரகம் வந்ததும் அதை உண்ண வைப்பார்கள். அதற்கு தயாராக இரு என்று கூறிவிட்டு போய்விட்டார். மன்னன் நடுங்கிவிட்டான். தான் விளையாட்டாக செய்த தவறை எண்ணி வருந்தினான். தான தர்மங்கள் செய்து தன் பாவங்களை குறைக்க முடிவெடுத்தான். அரண்மனை நந்தவனத்தில் ஒரு குடில் அமைத்து அங்கேயே தங்கினான். அரண்மனை ஆடம்பர சுகத்தை மறந்தான். தன் நாட்டிலுள்ள இளம்பெண்களை குடிலுக்கு வரவழைத்து அவர்களது திருமணத்துக்கு தேவையான நகை பணம் கொடுத்து பாவம் செய்வதின் கெடுதல் பற்றி எடுத்து கூறி அனுப்பி வைத்தான். இது நாள்தோறும் நடைபெறும் ஒரு நிகழ்வாக மாறிவிட்டது. அரசனின் இந்த தினசரி வழக்கத்தை அந்த நாட்டில் சிலர் வேறு மாதிரியாக கதை கட்டி விட்டனர். மன்னன் இளம்பெண்களை தவறான நோக்கில் குடிலுக்கு வரச் சொல்கிறான், தவறுக்கு கூலியாக நகை பணம் தருகிறான் என்று திரித்து கூறினர். இப்படியாக பல விமர்சனங்கள் வந்த வண்ணம் இருந்தன. ஒரு நாள் கற்புக்கரசியான பெண் ஒருத்தி பார்வையற்ற தன் கணவருடன் அரசனின் குடில் முன்பாக நின்று யாசகம் கேட்டாள். அந்த கணவன், நீ யார் வீட்டு முன்பு இப்போது நிற்கிறாய் என கேட்டான். அரசன் அமைத்திருக்கும் குடில் முன்பு என்று பதிலளித்தாள் அந்த பெண். அதற்கு அவளது கணவன், ஓ, தானம் கொடுப்பதாக சொல்லிக்கொண்டு பெண்களின் கற்பை சூறையாடுகிறானே, அவன் வீட்டு முன்பா என்றான். அந்த பெண் பதறிப்போய் உடனடியாக அவனது வாயை பொத்தினாள். பின் மெதுவாக தன் கணவனிடம் கூறத் தொடங்கினாள். சுவாமி, என் கற்பின் சக்தியால் நான் முக்காலத்தையும் உணர்ந்து சொல்வேன் என்பதை நீங்கள் அறிவீர்கள். இந்த மன்னன் ஒரு மகரிஷிக்கு குதிரை சாணத்தை கொடுத்தான். அது நரகத்தில் மலையளவாக குவிந்து இவன் உண்பதற்கு தயாரானது. அவ்விஷயம் மன்னனுக்கு தெரிய வரவே அந்த பாவ மலையை கரைக்கும் பொருட்டு கன்னியருக்கு தான தர்மம் செய்து நற்போதனைகளை செய்து வருகிறான். ஆனால் சிலர் மன்னனை பற்றி தவறாக பேசி அவனுக்காக குவிக்கப்பட்டிருந்த சாணமலையில் ஒவ்வொரு கவலமாக ஒவ்வொருவரும் பங்கிட்டுக் கொண்டனர். கடைசி கவலம் மட்டும் பாக்கியிருந்தது. தற்போது மன்னனை பற்றி தவறாக பேசியதன் காரணமாக அந்த கடைசி கவலத்தை தாங்கள் எடுத்துக்கொண்டீர்கள். மேலும் அடுத்த பிறவியிலும் கூட தாங்கள் பார்வையற்றவராகவே பிறப்பீர்கள் என்று கூறினாள். அதிர்ச்சியில் அப்படியே உறைந்து போனான் அவளது கணவன். தவறு செய்தவர்கள் திருந்த எடுக்கும் முயற்சியை விமர்சிக்க கூடாது. அவர்களை தவறாக விமர்சித்தால் அவர் செய்த பாவங்களை பங்கு போட்டுக் கொள்ளும் நிலைமைக்கு ஆளாக வேண்டி வரும். உண்மை என்னவென்று அறிந்து கொள்ளாமல் காலத்துக்கும் வம்பு பேசிக்கொண்டு மற்றவர்களின் பாவத்தை சிலர் பங்கிட்டுக் கொள்கிறார்கள். அந்த தவறை நாம் ஒருபோதும் செய்யக்கூடாது. நாம் செய்த பாவத்தை சுமக்கவே நமக்கு இந்த ஒரு பிறவி போதுமா என்பது தெரியாத நிலையில் தேவையில்லாமல் புறம் பேசி அடுத்தவரின் பாவத்தையும் சேர்த்து சுமக்க வேண்டுமா என்ன? அரைக்காசு என்ற கூலி தொழிலாளி இருந்தான். அவன் பெயரில் இருந்த அரைக்காசு கூட அவன் கையில் தங்க மறுத்தது. அந்த அளவுக்கு ஏழ்மை. சகோதரிகளான மூத்த தேவி மூதேவி எனப்படும் ஜேஷ்ட தேவியும் லட்சுமியான ஸ்ரீதேவியும் அவனுக்கு அருள் புரிய முடிவெடுத்தனர். ஜேஷ்ட தேவி அவன் முன் தோன்றி, மகனே கவலை வேண்டாம், உனக்கு தேவையான பணம் தருகிறேன் என பொற்காசு குவியலை வழங்கி மறைந்தாள். அரைக்காசு மகிழ்ச்சியில் குதித்தான். தூங்கிய மனைவி கமலாவை எழுப்பி நடந்ததை சொன்னான். காசை பத்திரப்படுத்தும் முன் அதை அவள் அளந்து பார்க்க விரும்பினாள். உடனடியாக பக்கத்து வீட்டு விமலாவின் கதவை தட்டி அளக்க நாளி, அதாவது படி கேட்டாள். அர்த்த ராத்திரியில் என்ன அளக்கப் போகிறாள் இவள் என சந்தேகித்த விமலா ரகசியமாக நாளியின் அடியில் புலியை ஒட்டி விட்டாள். வேகமாக பொற்காசை அளந்த கமலா இரவோடு இரவாக நாளியை திருப்பி கொடுத்தாள். அதன் அடிப்பக்கம் பொற்காசு ஒட்டியிருந்ததை கமலா கவனிக்கவில்லை. கமலாவிடம் பொற்காசுகள் இருப்பதை யூகித்த விமலா அதை அடைய விரும்பினாள். கமலாவின் வீட்டுக்குள் புகுந்து திருடினாள். திருடு போனதை அறிந்த அரைக்காசும் கமலாவும் திகைத்தனர். வழக்கம் போல அரைக்காசு கூலி வேலைக்கு சென்றான். வழியில் காட்சியளித்த ஜேஷ்ட தேவியிடம் பொற்காசு திருடு போனதை தெரிவித்தான். வருந்தாதே, இந்த வைர மோதிரத்தை வைத்து பிழைத்துக்கொள் என மீண்டும் உதவினார். மோதிரத்தை விரலில் அணிந்த அரைக்காசு ஆற்றில் நீச்சல் அடித்த வேகத்தில் மோதிரம் நீருக்குள் நழுவியது. தன்னால் உதவ முடியாததை உணர்ந்த ஜேஷ்ட தேவி தன் தங்கை ஸ்ரீதேவியிடம் விஷயத்தை சொன்னாள். நேரில் தோன்றிய ஸ்ரீதேவி ஒரு பொற்காசினை அரைக்காசுக்கு வழங்கிவிட்டு கிளம்பினாள். அதை விற்ற அரைக்காசு மனைவியுடன் சந்தைக்கு போனான். சமைக்க தேவையான அரிசி, பருப்பு, எண்ணெய், விரால் மீன் என அனைத்தும் வாங்கி வந்தான். கமலா மீனை நறுக்கிய போது அதன் வயிற்றுக்குள் வைர மோதிரம் ஜொலிப்பதை கண்டான். ஆ, பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் என மோதிரம் கிடைத்த மகிழ்ச்சியில் அரைக்காசு கத்தினான். அப்போது திருடிய பொற்காசிலே சரிபார்த்து கொண்டிருந்த பக்கத்து வீட்டு விமலா பதறிப்போனாள். தன்னுடைய திருட்டுத்தனம் வெளியில் தெரிந்துவிடுமே என்ற பயத்தில் பொற்காசுகளை ஒப்படைத்ததோடு மன்னிப்பும் கேட்டாள். இழந்த பொற்காசுகள் கிடைத்ததும் அரைக்காசு மகிழ்ந்தான். இறைவன் கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.